கிரெடிட் கார்டுனா பயப்படுறோம் எல்லாருமே. ஆனா டெபிட் கார்டுனா சேஃப்னு சொல்லி நம்புறோம். இந்த ரெண்டுக்குமே என்ன வித்தியாசம் தெரியுமா? இதுல யார் ஸ்மார்ட்டா இருக்காங்க, யார் ட்ராப்ல விழுறாங்க அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? முக்கியமான மேட்டர் சொல்றேன். டே பை டே நம்ம யாருமே இப்ப பணத்தை அவ்வளோக்கா யூஸ் பண்ண போறது இல்லை. ஏன்னா டெபிட் கார்டும் சரி கிரெடிட் கார்டும் சரி கையில கார்டு இருக்கனால இந்த கார்டு இந்த கார்டு இந்த கார்டுன்னு ஸோ கார்டை மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம். கையில அவ்வளவு காசு யாரும் வச்சுக்கிறது இல்லை. ஓகேவா? இந்த அளவுக்கு பயன்படுற இந்த டெபிட் கார்டும் கிரெடிட் கார்டும் எந்த அளவுக்கு யூஸா இருக்குது, யார் யார் ட்ராப்ல விழுகிறாங்க, யார் யார் ஸ்மார்ட் இதெல்லாம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா இந்த வீடியோல கிரெடிட் கார்டுனா என்ன, டெபிட் கார்டுனா என்ன, எதுல பெனிஃபிட் அதிகம், எதுல டிசப்பாயிண்டான மேட்டர்லாம் அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாவே நான் சொல்றேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாரு. ஏன்னா டெபிட் கார்டும் சரி கிரெடிட் கார்டும் சரி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கார்டு வந்து அவ்வளவு தூரம் யூஸ் ஆயிட்டு இருக்கு இப்போதைக்கு இந்த காலகட்டத்துல. ஓகேவா? சோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஃபுல் கம்பேரிசன் நான் தெளிவா சொல்லி தரேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. வரப்போற காலத்துல இது மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ண போறோம். அதனால இந்த வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா சோ இந்த கார்டை பத்தி எல்லா டீட்டெயிலும் உனக்கு தெரியும். ஓகேவா? சோ அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா வீடியோ பார்த்துட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேவா? சோ இப்பயே வந்து உங்களுக்கு பிடிக்குமான்னு தெரியல, வீடியோ ஃபுல்லா பாருங்க, பார்த்துட்டு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அதுக்கப்புறம் லைக்கும் பண்ணிருங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா ஏன் பிடிக்கலன்னு கமெண்ட்ல சொல்லுங்க, கொஞ்சம் நான் திருத்திக்கிறேன். அதுக்கப்புறம் என்னைக்காவது நான் போற வீடியோ உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னா ஸோ அன்னைக்கு வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோல ஃபுல்லா போய் கிரெடிட் கார்டு அப்படின்னா என்ன, டெபிட் கார்டு அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு ஃபுல்லா பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Welcome to Finance Buddy. முதல்ல கிரெடிட் கார்டுனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. கிரெடிட் கார்டுனா ஒரு பேங்க்காரன் உனக்கு ஒரு பணத்தை வச்சு ஒரு கார்டு மாதிரி கொடுத்துருவான். ஓகேவா? இப்ப எனக்குன்னு வச்சுக்குவோம், எனக்கு வந்து ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு கார்டு தராங்கன்னு வச்சுக்குவோம். ஓகேவா? சோ அந்த கார்டை வச்சு நான் எதுக்கு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஸோ பெட்ரோல் போட, சாப்பிட போனாலும் சரி, ட்ரெஸ் வாங்க போய் அங்க இங்கன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துக்குமே இந்த கார்டை வச்சு என்னால பணம் இல்லாமலே ஸ்வைப் பண்ண முடியும். ஏன்னா அந்த அக்கௌண்ட்ல 50,000 ரூபாய் பேங்க்காரன் கொடுத்து வச்சிட்டான். அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, உன்கிட்ட இப்ப காசு இல்லையா, அந்த காசை வந்து நான் அந்த கார்டு மூலமா உனக்கு தரேன், இதை வந்து நீ எப்ப வேணாலும் வாங்கிக்க, பட் நான் சொல்ற டயத்துக்குள்ள அந்த பணத்தை கட்டிட்ட அப்படின்னா நீ சேஃபா இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பேங்க்ல இருந்து அந்த கார்டுக்கு சொல்லிடுவாங்க. ஓகேவா? இப்ப நான் வந்து ஒரு 10,000 ரூபாய்க்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் சொல்றேன், ஒரு 10,000 ரூபாய்க்கு நான் வந்து ஒரு பொருள் வாங்கிட்டேன் அப்படின்னா சோ எனக்கு வந்து ஒரு 30 நாள்ல இருந்து 45 நாளைக்குள்ள இதை நீ கட்டிருப்பா அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஓகேவா? சோ டைமிங் அந்த டைமுக்குள்ள நான் கட்டிட்டேன் அப்படின்னா சோ எனக்கு ஜாக்பாட். ஓகேவா? சோ எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. நான் சேஃபா அந்த கார்டை பயன்படுத்துறேன். ஏன்னா என்கிட்ட இல்லாதப்ப நான் வாங்கிக்கிறேன், அதுக்கப்புறம் இருக்கிறப்ப கரெக்டா ஆன் டயத்துல நான் கட்டிடுறேன். ஓகேவா? சோ அதனால எனக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பட் அதே நீ வந்து ஒரு வாட்டி மிஸ் பண்ணினா, ஒரே ஒரு வாட்டி நீ மிஸ் பண்ணிட்டீங்கன்னா 30% கம்பல்சரி உனக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமா விழுகும். ஓகேவா? சோ அந்த டேத்துக்குள்ள நீ கட்டினா மட்டும்தான் உனக்கு பெனிஃபிட் கிரெடிட் கார்டை பொறுத்தவரை. கட்டாம ஒரு வாட்டி விட்டாலும் உனக்கு ஹை இன்ட்ரெஸ்ட், அது 30% சாலிடா கலெக்ட் பண்ணுவாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. இதுல நம்ம ஒரு பெனிஃபிட், ஒரு பயனான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா வச்சுக்க, நம்ம கையில காசே வச்சுக்க தேவையில்ல, ஓகேவா? ஸோ காசே இல்லாம போயிட்டு நம்ம வந்து எங்க வேணாலும் இது பண்ண முடியும், ஓகேவா? அந்த கார்டை வச்சு எந்த ஒரு திங்ஸ்னாலும் உங்களோட லிமிட்டை பொறுத்து வாங்கிக்க முடியும். அதே போல இதுல ரிவார்டு, கேஷ்பேக் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 1000 1500 ரூபான்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டு மூலமா நமக்கு டிஸ்கவுண்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ நிறைய ஆஃபர் வந்து கிரெடிட் கார்டு மூலமா கம்பல்சரி கிடைக்குது. ஸோ நானே நிறைய இதில் யூஸ் பண்ணியிருக்கேன், ஓகேவா? ஸோ என் கார்டு இல்லை, என்கிட்ட கார்டே கிடையாது, எனக்கு தரவே மாட்டேன்ட்டாங்க. நானும் ட்ரை பண்ணேன். பட் எனக்கு தெரிஞ்சவங்க கார்டு மூலமா பயன்படுத்தினா ஒரு 4000 5000 கம்பல்சரி எல்லாத்துலேயுமே சேவ் பண்ணலாம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் ஒரு பெனிஃபிட்டான பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து எமர்ஜென்சிக்கா நமக்கு தேவைப்படும், ஓகேவா? ஸோ எமர்ஜென்சியா நமக்கு ஒரு அமௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா ஸோ இந்த கிரெடிட் கார்டு ரொம்ப யூஸா இருக்கும். நமக்கு அர்ஜென்ட்டா பணம் தேவைப்படையில டக்குன்னு ஒரு ஸ்வைப் போட்டுடலாம், ஓகேவா? ஸோ ஒரு டிசப்பாயிண்டான மேட்டர் கிரெடிட் கார்டை பொறுத்தவரை ஹை இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருவாங்க. நீங்க ஒரு வாட்டி டிலே பண்ணிட்டீங்க அப்படின்னாலே வந்து ரொம்ப வந்து காஸ்ட் அதிகமா வாங்குவாங்க. அதான் ஒரு கொஞ்சம் வந்து பயப்பட வேண்டிய ஒரு விஷயம், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஓவரா ஸ்பெண்ட் பண்ணிடுவோம், ஓகேவா? ஸோ கார்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து ஓவரா அப்படியே தேய் தேய் தேய்ன்னு தேய்க்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா வந்து அதுதான் வந்து நம்மளோட புத்தி, ஓகேவா? ஸோ நமக்கு தான் பணம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஸோ நிறைய பேர் இப்படிதான் மாட்டிக்கிறது. ஸோ கார்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்வைப் பண்ணிடுறாங்க. ஸோ பணம் கட்ட முடியாம அப்படியே கார்டு பிளாக் ஆகி அதுக்கப்புறம் சிபில் ஸ்கோர் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே அடிபட்டுருது, ஓகேவா? ஸோ அதனால நான் என்ன சொல்றேன் அப்படின்னா ஸோ கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, கரெக்டா யூஸ் பண்ணீங்கன்னா எல்லாமே பெனிஃபிட் தான். அதுக்கப்புறம் இதுல ஒரு ட்ராப் வைப்பாங்க. நீங்க வந்து கம்மியா இப்போ ஒரு 10,000 ரூபாய் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ கம்மி கம்மியா நீங்க வந்து பணத்தை கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட் கார்டுல வந்து ஒரு அலவன்ஸ் கொடுப்பாங்க. பட் நீ கம்மி கம்மியா கட்டினீன்னா வச்சுக்க, அதுவே உனக்கு இன்ட்ரெஸ்ட்டை தூக்கி கட்டுற மாதிரி இருக்கும், ஓகேவா? அதனால முடிஞ்ச வரைக்கும் நீ நிறைய அமௌண்டே வந்து ஃபுல்லா கட்ட ட்ரை பண்ணு, ஓகேவா? ஸோ கம்மி கம்மியா வந்து எப்பவுமே கிரெடிட் கார்டுல பேமெண்ட் வந்து பே பண்ணாதீங்க. ஃபுல்லாவே முடிஞ்ச வரைக்கும் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்க வந்து இன்ட்ரெஸ்ட்ல இருந்து தப்பிக்கலாம். அதான் கிரெடிட் கார்டு, ஓகேவா? ஸோ அடுத்து டெபிட் கார்டு அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட பணத்தை நீங்க எடுத்து செலவு பண்ண போறீங்க. அதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. வேற எவனுமே வந்து உங்களை வந்து தடுக்க போறது இல்லை, எதுவும் சொல்ல போறது இல்லை. ஒரு பேங்க்ல நீங்க பணத்தை போட்டு வைக்கிறீங்க, அந்த பணத்தை டெபிட் கார்டு மூலமா வந்து எடுத்துக்க போறீங்க, அதை பயன்படுத்த போறீங்க, ஓகேவா? ஸோ இதுதான் டெபிட் கார்டு. டெபிட் கார்டுல வந்து நிறைய ரிஸ்க் இருக்கு, ஓகேவா? ஸோ ரிஸ்க் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து ஸ்கேம். அதாவது உங்களோட கார்டுல இருக்க இந்த 16 நம்பர் சொல்லுங்க, நான் ஆட்டையே போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் சுத்துறாங்க. இப்ப அஜித் படத்துல கூட வந்துச்சு அதே கான்செப்ட் தான். ஸோ நீங்க டெபிட் கார்டு மூலமா பாத்தீங்கன்னா ரிஸ்க் ரொம்ப ரொம்ப அதிகம். அது கிரெடிட் கார்டுல சுத்தமாவே இல்லை, ஓகே? சுத்தமா இல்லைன்னு இல்லை, பட் மேக்சிமம் பார்க்கும்போது கொஞ்சம் கம்மி, ஓகேவா? நீங்க டெபிட் கார்டு மூலமா ஈஸியா வந்து ஆட்டையை போட்டு போயிருவாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு ரிவார்டுமே கொடுக்க மாட்டாங்க. டெபிட் கார்டை வச்சு நீங்க எந்த ஒரு பொருள் பிளிப்கார்டு, அமேசான் எங்க வாங்கினாலும் உங்களுக்கு ரிவார்டும் கிடையாது, கேஷ்பேக்கும் கிடையாது. சும்மா வேணாலும் வச்சுக்கலாம், ஓகேவா? ஸோ இதுல என்ன ஒரு பெனிஃபிட்டான விஷயம் அப்படின்னா ஸோ நம்மளோட காசு செலவு பண்றதுனால ஒரு எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே கிடையாது. ஈஸியா நம்ம பாட்டுக்கு வச்சுக்கலாம் கார்டை. இதுலயும் வந்து ஒரு சில டாஸ்க்லாம் வச்சிருக்காங்க டெபிட் கார்டுலயும். அதாவது உனக்கு ஒரு மைனர் அக்கௌண்ட், மேஜர் அக்கௌண்ட் எல்லாம் கான்செப்ட்ல வச்சீங்க அப்படின்னா ஸோ மைனருங்கிற ஒரு 5 வாட்டி தான் நீங்க டிரான்சாக்ஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடுப்பான மேட்டரை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் பணத்தை எடுக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். பேங்க்ல போய் எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் உன் பணத்தை நீயே வந்து நான் தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணா மட்டும்தான் பணத்தை தருவாங்க. அந்த அளவுக்கு அலைய விட்டுருவாங்க, ஓகேவா? ஸோ அதனால டெபிட் கார்டுல இது கொஞ்சம் டிசப்பாயிண்டான மேட்டரா தான் இருக்கு.
மிச்சப்படி டெபிட் கார்டு வந்து உன் பணத்தை நீ செலவு பண்ணிக்கலாம் சேஃப்டியா, அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ இவ்வளவு விஷயம் இருக்கு இந்த கார்டுக்கும் இந்த கார்டுக்கும். ஸோ ரெண்டு கார்டையுமே நீங்க டே பை டே யூஸ் பண்ண போறீங்க. அதனால இந்த ரெண்டு கார்டை பத்தி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப யூஸா இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டையும் வச்சு ஒரு கம்பேரிசன் நான் உங்களுக்கு சொல்றேன், அதையும் நல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஓகேவா? இன்னும் உங்களுக்கு தெளிவா புரியும். ஒரு சார்ட் மாதிரி உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அதில் நல்லா பாத்துக்கோங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா டெபிட் கார்டு, ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்டு. சோர்ஸ் ஆஃப் மணின்னு பாத்தீங்கன்னா கிரெடிட் கார்டுக்கு அவங்களோட ஓன் மணி. ஓகேவா? ஸோ அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வந்து உங்களோட ஓன் மணி. ஓகேவா? ஸோ இது பேங்கோட பணம், இது உங்களோட பணம். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் ரிவார்டு அப்படின்னு பார்த்தோம்னா வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து டெபிட் கார்டுக்கு எதுவுமே கிடையாது, கிரெடிட் கார்டுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்பல்சரி உண்டு. ஓகேவா? அதே போல ரிவார்டு வந்து கிரெடிட் கார்டுக்கு நிறைய கொடுப்பாங்க, டெபிட் கார்டுக்கு ஒண்ணுமே கொடுக்க மாட்டாங்க. ஐடியல் ஃபார் யூஸ்ன்னு பாத்தீங்கன்னா வந்து கிரெடிட் கார்டுக்கு வந்து எமர்ஜென்சியா தேவைப்படுது, ஸோ நான் அர்ஜென்ட்டா வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்து கிரெடிட் கார்டை நல்லா யூஸ் பண்ணலாம். டெபிட் கார்டை வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பீப்புள் வந்து கரெக்டான மேனேஜ்மெண்ட்ல நான் பணத்தை செலவு பண்ணணும், ஸோ எனக்கு அதிகமாலாம் வேணாம் அப்படின்னு நீங்க வந்து கொஞ்சம் பட்ஜெட்டா யோசிச்சீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு டெபிட் கார்டே பெஸ்ட். ஓகேவா? ஸோ ஃப்ராட் ஸ்கேம்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து டெபிட் கார்டில் கொஞ்சம் இருக்கு, கிரெடிட் கார்டில் மேக்ஸிமம் அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஸோ இவ்வளவுதான் இதோட கம்பேரிசனு. ரெண்டையுமே நீங்க யூஸ் பண்ணலாம், ரெண்டுமே பெஸ்ட் தான் என்னைய பொறுத்தவரை. அந்த ரெண்டையும் நீங்க எப்படி யூஸ் பண்றீங்க அதுலதான் மெயின் கான்செப்ட். சரி, நீ கரெக்டா யூஸ் பண்ண அப்படின்னா அது கரெக்டா இருக்கும், நீ ஒழுங்கா யூஸ் பண்ணல அப்படின்னா அது ஒன்னையே போட்டு மிதிக்கும். அந்த அளவுக்கு நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. ரெண்டையுமே நீ கரெக்டா யூஸ் பண்ணா உனக்கு ரெண்டுமே பிளஸ் தான். அப்புறம் நம்ம காமனா பண்ற மிஸ்டேக்கையும் இதை எப்படி ஸ்மார்ட்டா யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜியும் நான் தெளிவா சொல்றேன். நீங்க அந்த ரெண்டு கிட்ட மாட்டினீங்க அப்படின்னா அது உங்களே வச்சு சாம்பார் பண்ணிடும். அதே உங்ககிட்ட அது மாட்டுச்சு அப்படின்னா நம்ம அதை வச்சு பங்கம் பண்ணலாம். ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, நீங்க கரெக்டா பண்ணீங்க, அதாவது எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாம கரெக்டா இந்த கார்டை ரெண்டையும் யூஸ் பண்ண தெரிஞ்சு அப்படின்னா ஸோ நமக்கு தான் ஜாக்பாட். ஓகேவா? ஸோ கிரெடிட் கார்டை பொறுத்தவரை ரொம்ப ஸ்பெண்ட் பண்றதை விட்டுருங்க, ஒரு அளவான ஒரு மீடியம் ரேஞ்சில் மட்டும் பணத்தை ஸ்வைப் பண்ணுங்க. ஈஸியா கட்டுற மாதிரி ஒரு பிளானை பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் எல்லா ரிவார்டும் கிடைக்கிற, அதாவது கிரெடிட் கார்டில் கொடுக்குற எல்லா ரிவார்டையும் அமேசானு, பிளிப்கார்டு அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா திங்ஸையும் கரெக்டா எப்பப்போ உங்களுக்கு தேவைப்படுதோ அந்த டயத்துல யூஸ் பண்ணி வாங்கிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு தான் வந்து பெனிஃபிட், டிஸ்கவுண்ட்ல ஈஸியா அடிக்கலாம். ஓகேவா? ஸோ டெபிட் கார்டு அதே போலதான். ஸோ உங்களோட ஓடிபி அந்த இது இது இதுன்னு சொல்லிட்டு ஏடிஎம் பின் எதையுமே ஷேர் பண்ணாதீங்க. ஸோ ஆன்லைன்ல போயிட்டு ஏதோ டெபிட் கார்டை வச்சு நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது அதுவும் கொஞ்சம் சேஃப்டியா நீங்க வந்து பிளான் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியா வந்து இந்த காமன் மிஸ்டேக்லாம் நம்ம அவாய்ட் பண்ண முடியும். ஸோ இந்த மிஸ்டேக் இல்லாம ஈஸியா அந்த ரெண்டு கார்டை யூஸ் பண்ண முடியும். ஸ்மார்ட்டான ஸ்ட்ராட்டஜி என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் ஒரு கிரெடிட் கார்டுனா ஒரு 2 to 1ல இருந்து ஒரு 2 கார்டு வச்சுக்கோங்க. அதே போல டெபிட் கார்டுனா ஒன்னு வச்சுக்கோங்க. ஸோ எந்தெந்த பேங்க்ல வச்சிருக்கீங்களோ அதை பொறுத்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ டெபிட் கார்டு எவ்வளவு வேணாலும் வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா எப்படி அதை பாதுகாக்கிறீங்க அப்படிங்கிறத மேட்ரு. ஸோ கிரெடிட் கார்டை பொறுத்தவரை ஒரு 2 கார்டு வச்சுக்கோங்க. எதுல வாங்கினீங்கனாலும் ஒரு டியூ டேட்டுக்குள்ள ஈஸியா கட்டுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட அமௌண்ட் உங்க சேலரியை பொறுத்து நீங்க கால்குலேட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியா யூஸ் பண்ணிக்கலாம். எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம உங்களோட சிபிலும் அடிபடாம நீட்டா மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுமே இல்லாம, ஓகேவா? ஸோ ஸ்மார்ட்டா என்னைய பொறுத்தவரை ரெண்டு ஸ்ட்ராட்டஜி நான் சொல்றது என்னன்னா, ரெண்டு கார்டையுமே யூஸ் பண்ணுங்க. போத் ரெண்டையுமே கரெக்டா ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஸோ நமக்கு தான் ஜாக்பாட்டு, ரெண்டுல இருந்துமே பெனிஃபிட் நமக்கு தான் கிடைக்கும், ஓகேவா? ஸோ எல்லாத்தையும் வந்து தெளிவா பாருங்க. ஏன்னா வந்து காலம் மாறிக்கிட்டே இருக்கு. இப்ப எல்லா பேருமே யூபிஐ, போன்ல யூபிஐ வச்சு ஸ்கேன் பண்ணி தான் பணத்தை அனுப்புறோம். சம்டைம் கார்டு, ஏடிஎம் கார்டு இல்லைன்னா கிரெடிட் கார்டு வச்சு தான் பே பண்றோம். ஸோ கையில இப்போ கேஷே நம்ம யாரும் வச்சுக்கிறது இல்லை. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா வந்து டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்க இதை பத்தி சேஃப்டியும் நல்லா புரிஞ்சுக்கணும், ஓகேவா? ஸோ என்கிட்ட கார்டு இருக்கு அப்படின்னு இஷ்டத்துக்கு வாங்கி வைக்கிறதும், உங்ககிட்ட பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜிபே, யூபிஐ அது இதுன்னு சொல்லிட்டு ஈஸியா சென்ட் பண்றதும் ரொம்ப ரொம்ப தப்பு. நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் வந்து எல்லாமே பாதுகாக்க முடியும், ஓகேவா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ மூலமா டெபிட் கார்டுனா என்ன, கிரெடிட் கார்டுனா என்னன்னு சொல்லிட்டு தெளிவா உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்க. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. ஸோ ரெண்டு கார்டை எப்படி யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்லயும் சொல்லுங்க. நான் கரெக்டா பாதுகாப்பா தான் யூஸ் பண்றேன் அப்படின்னாலும் சந்தோஷம், ஓகேவா? ஸோ இதே போல நிறைய ஃபினான்ஸை பத்தி வீடியோ, அதுக்கப்புறம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், நிறைய டீட்டெயில், ஃப்ராட் ஸ்கேம் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா மேட்டரும் உங்களுக்கு பணத்தை பத்தி தெரியணும், அதாவது மணி மேக்கிங்கை பத்தி ஃபுல்லா நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணு. அதுக்கான ஃபுல் என்டர்டைன்மெண்ட் வீடியோ நான் தரேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்டுக்கு சொல்லிவிடுங்க. கார்டு அதிகமா யூஸ் பண்ற உங்க ஃப்ரெண்டை டேக் பண்ணிவிடுங்க கமெண்ட்ல, ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.